இன்றைக்கு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிரமங்களில் ஒன்று எது தெரியுமா? உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை. நிறைய பேருக்கு குழந்தையின்மை நோய் ஏற்படுவதற்கும் மருத்துவமனைக்கு குழந்தையின்மை நோய்க்கான சிகிச்சைக்காக கொடுக்கப்படுகின்ற மருந்துகளை சாப்பிட்டும் கூட செயற்கை கருவூட்டல் ஒன்றுதான் வழி அப்படிங்கிற ஒரு சிரமம்.
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிரமங்களில் ஒன்று எது தெரியுமா? உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை. கோவிட் பெருந்தொற்று நம் சமூகத்தை பீடிப்பதற்கு முன்பு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு சார்ந்த நோயால் அவதிப்படுபவர்களுடைய சதவீதமோ கடந்த ஒரு வருடமாக நடந்த ஆராய்ச்சியில உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்களுடைய சதவீதம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினேழு விழுக்காடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு குழந்தையின்மை நோய் ஏற்படுவதற்கும் மருத்துவமனைக்கு குழந்தையின்மை நோய்க்கான சிகிச்சைக்காக கொடுக்கப்படுகின்ற மருந்துகளை சாப்பிட்டும் கூட செயற்கை கருவூட்டல் ஒன்றுதான் வழி அப்படிங்கிற ஒரு சிரமம் நம்மில் நிறைய பேரை சிரமப்படுத்துவதை பார்க்க. பெண்களுக்கு ஏற்படுகின்ற குழந்தையின்மை நோய்க்கான நிறைய காரணங்கள் இருந்தாலும் கூட ஆண்களுக்கு இருக்கக்கூடிய நோய் காரணமாக உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடும் திறனுள்ள உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடும் இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல் இருக்கிறத பார்க்கணும். ஐந்து வகையான உயிரணுக்களுடைய குறைபாடு அல்லது எண்ணிக்கை குறைபாடு நோய்களை நாம் ஆண்களுக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். முதலாவது, நேரடியாகவே உயிரணுக்கள் அற்ற ஒரு நிலையில் இருப்பது. எண்ணிக்கை குறைபாடு அப்படிங்கிறது வேற, எண்ணிக்கை அற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வேறு. எண்ணிக்கை அற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு நிறைய பரிசோதனைகள் செய்து விதைப்பையில் உயிரணுக்களுடைய உற்பத்தி இருக்கிறதா, ஹார்மோன் மாற்றங்களால் ஆகியிருக்கிறதா, அல்லது விதைப்பைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் சுருக்கமோ அடைப்போ ஏற்பட்டு அதனால் ஏற்பட்டு இருக்கிறதா, எதனால் ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் இன்றைக்கு நம்மை பாடாய்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்கிறோம்னா முதல்ல அதற்கான காரணத்தை புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வகையில் இந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு சார்ந்த நோய்களை குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது எண்ணிக்கை உள்ளதாங்கிற பரிசோதனைகள் மிக மிக அவசியம். இரண்டாவது காரணம், எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். இன்னைக்கு குறிப்பிட்ட அளவுக்கு பதினைந்து மில்லியன்கள் அல்லது இருபது மில்லியன்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு கோடி உயிரணுக்கள் இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கு உயிரணு ஒரு உயிரணுவாது கருமுட்டையை அடைந்து கரு உருவாக முடியும். அதற்கும் குறைவாக உயிரணுக்கள், நல்ல உயிரணுக்கள் இருந்தாலும் கூட குழந்தை பெறுவது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிரணுக்களுடைய எண்ணிக்கை நன்றாக இருக்கிறது, ஆனால் உயிரணுக்களுடைய அமைப்பு குறைவாக இருக்கிறது. தலை இல்லாமல் இருக்கிறது, உடல் இல்லாமல் இருக்கிறது, வால் இல்லாமல் இருக்கிறது, அல்லது முழுமை பெற்ற உயிரணுவாக இல்லாமல் இருப்பதற்கான சதவீதம் ஐம்பது சதவீதத்திற்கு மேலே இருக்கிறது. அப்படின்னு வரும்போது இரண்டு கோடி அல்ல பத்து கோடி உயிரணுக்கள் இருந்தாலும் கூட அதில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேலே செயல்படாத உயிரணுக்களாக இருக்கும்போது கரு உருவாவது சாத்தியமற்ற விஷயமாக மாறிவிடுகிறது. நான்காவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு உயிரணுக்களுடைய அந்த எண்ணிக்கை அமைப்பு போலவே இறந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, நீந்துகின்ற தன்மை குறைவாக இருக்கிறதுன்னு சொல்லுகின்ற மற்றும் ஒரு சிரமம் இன்றைக்கு குழந்தையின்மை நோயை உருவாக்கி விடுகிறது. ஏன்னா இன்றைக்கு உயிரணுக்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த எண்ணிக்கையில் இருக்கிறது, எந்த அமைப்பில் இருக்கிறது, அது போலவே எவ்வளவு நேரம் உயிரோடு இருக்கிறது, உயிரோடு இருக்கிறதா இல்லையாங்கிறதும் ரொம்ப முக்கியம். கடைசியாக வருவது நீந்துகின்ற வேகம் குறைவாக இருப்பது. இப்போ ஒரு உயிரணு உடலிலிருந்து வெளிப்பட்ட உடனேயே அந்த உயிரணு மிக வேகமாக குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பயணம் செய்து கருமுட்டையை அடைந்தால் மட்டும்தான் கரு உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை அந்த உயிரணு பயணம் செய்கின்றது அப்படிங்கிறது வேகம் குறைவாக இருந்தால் கருமுட்டையும் அழிந்து போய்விடும், உயிரணுக்களும் அந்த கருமுட்டையை அடைய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு வழியிலேயே இறந்து போகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது அங்கேயும் குழந்தையின்மை நோய் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்ப குழந்தையின்மை நோய் ஏற்படுவதற்கு உயிரணு குறைபாடுன்னு சொல்லப்படுறது ஒரு வகையான உயிரணு குறைபாடு கிடையாது, ஐந்து வகையான உயிரணு குறைபாடா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த உயிரணுக்களை அதிகப்படுத்த ஆண்கள் நிறைய வகையான ஹார்மோன் மருந்துகளையும் சத்து மாத்திரைகளையும் வீரியமிக்க மருந்துகளையும் எடுத்துக்கொண்டாலும் கூட உருவாகக்கூடிய உயிரணுக்களுடைய எண்ணிக்கை கூடுகிறதே தவிர அதோடைய திறன் மற்றும் அதோடைய திடம் அப்படிங்கிறது இல்லாமல் போய்விடுவதை பார்க்கிறோம். பத்து மில்லியன் இருக்க இடத்துல மருந்துகள் சாப்பிடும்போது அது ஐம்பது மில்லியனாக மாறுகிறது. ஆனால் தலை இல்லை, வால் இல்லை, நீந்துகின்ற வேகம் இல்லை, அல்லது வெளிவந்த சிறிது நேரத்திலேயே அனைத்தும் இறந்து போய்விடுகிறது, அல்லது உயிரற்ற உயிரணுக்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக வருகிறது அப்படிங்கிற சிரமம் இன்றைக்கு ரொம்ப நிறைய வரதை பார்க்கணும். இதனாலேயே நிறைய பேர் இன்றைக்கு செயற்கை கருவூட்டலுக்கு செல்ல வேண்டிய அவசியமோ, அதே போல உயிரணுக்களை தானம் பெற்று அந்த உயிரணுக்கள் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய சிரமத்திலும் இருக்கிறத நம்ம பார்க்கணும். நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கு மேலை நாடுகள்ல கணவனே இல்லாமல் உயிரணுக்களை மட்டும் தானம் வாங்கி குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களும் நடக்கிறத நம்ம பார்க்கணும்.
அப்போ இந்த உயிரணுக்களுடைய குறைபாடு ஏற்படும் போது அதை மாற்றுவதற்கு மருந்துகளே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மில் எழுவதை பார்க்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. இன்றைக்கு உயிரணுக்களுடைய திறன், உயிரணுக்களுடைய ஆயுட்காலம், நீந்துகின்ற தன்மை, எண்ணிக்கை, முழுமை பெற்ற உயிரணுக்கள்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயத்தையும் இன்றைக்கு மாற்றுவதற்கும் குணப்படுத்துவதற்கும் நிறைய இயற்கை வழிமுறைகள் உண்டு. உணவு, நீர், காற்று, உடற்பயிற்சி, உடல் சுத்தம் செய்யக்கூடிய முயற்சி, மனசுத்தம், ஆத்ம சுத்தம் மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு தூண்களும் ஒருங்கிணைக்கும் போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம் உள்ளத்துடைய ஆரோக்கியமும் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். பொதுவாக ஒரு உயிரணு எவ்வாறு உருவாகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு உயிரணு எப்படி உருவாகிறது? முதல்ல நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள், சைவம், அசைவம், காரம், இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உப்புன்னு நிறைய வகையான சுவை இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். இந்த உணவுகள் வயிற்றுக்குள் போகும்போது வயிற்றில் சீரண மண்டலத்தை அடைந்து நன்றாக சீரணமாக மாறி உடல் அமிலங்களாக முதல்ல மாற்றப்படுவதை பார்க்கிறோம். இந்த உடல் அமிலங்களாக மாற்றப்படுகின்ற முதல் அமிலத்தை தான் நம்ம ஆயுர்வேதத்தில் ரசதாது அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரசதாத்து சீராக இருக்கும்போது, சத்துள்ளதாக இருக்கும்போது, ஆரோக்கியமானதாக இருக்கும்போது இது இரத்த அணுக்களையும், இந்த இரத்த அணுக்கள் தசைகளையும், தசை அணுக்கள் கொழுப்புகளையும், கொழுப்பு அணுக்கள் நம்முடைய எலும்புகளையும், எலும்பு அணுக்கள் நம்முடைய எலும்பு மஜ்ஜையையும், எலும்பு மஜ்ஜை அணுக்கள் நம்முடைய உயிரணுக்களையும் உருவாக்குகிறது. ஆண்களுக்கு உயிரணுவும் பெண்களுக்கு கருமுட்டை சார்ந்த இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த ஆரோக்கியத்திற்கு இது அடிப்படை விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த ஏழு விஷயங்களையும் நாம் சரி செய்தால் மட்டும்தான், இந்த ப்ராசஸ் எவல்யூஷனை நம்ம சரி செய்தால் மட்டும்தான் உயிரணுக்களுடைய எண்ணிக்கை சார்ந்த, திறன் சார்ந்த, ஆயுள் சார்ந்த, வடிவம் சார்ந்த, நீந்துகின்ற வேகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்க முடியுமே தவிர வெறும் நான்கு மருந்துகளை சாப்பிடும்போது அது உருவாகாது. ஸோ அப்போ இந்த இடத்துல எல்லாமே தேவை. சாப்பாடுல மாற்றம் தேவை, உடலுக்கு தேவையான காற்று பிராணசக்தி தேவை, தேவையான நீர்ச்சத்து தேவை, உடல் சுத்தி தேவை, மனசுத்தி தேவை, ஆத்ம சுத்தி தேவை. இவை அனைத்தையும் முழுமையாக காலநிலை மாறுபாடுகளுக்கு ஏற்றாற்போல நம்முடைய வெளியில் இருக்கக்கூடிய காலநிலை மட்டுமல்ல, உடல் காலநிலை, வாதம், பித்தம், கபம் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற்போல முழுமையாக நாம் பின்பற்ற ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு சிறப்பான மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நோய் குணமாக வேண்டும் என்றால் முப்பது சதவீதம் வாழ்வியல் மாற்றங்களும், முப்பது சதவீதம் யோக தியான மூச்சு பயிற்சிகளும், முப்பது சதவீதம் நம்முடைய உணவு முறைகளும் மிகப்பெரிய அளவில் அடிப்படையாக இருக்கிறது. பத்து சதவீதம் உடல்ல இருக்கக்கூடிய நோய்களை நீக்குவதற்கு நமக்கு இந்த கழற்சிக்காய், தென்னம்பாலை மற்றும் நெருஞ்சி முள் சேர்ந்த ஒரு கஷாயம்.
உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வேண்டும், திறனுள்ள உயிரணுக்களாக மாற வேண்டும். ஒன்று அல்ல ஐந்து குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு என்னுடைய உயிரணு நன்றாக ஆரோக்கியமானதாக அதிகமானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்கள் யாராக இருந்தாலும், நீண்ட கால குழந்தை முயற்சிக்கான முயற்சிகளிலிருந்து இன்னும் வெற்றி பெற முடியவில்லையேங்கிற துயரத்தில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும், ரெண்டு கிராம் கழற்சிக்காய், ரெண்டு கிராம் தென்னம்பாலை, ரெண்டு கிராம் நெருஞ்சி முள், முந்நூறு மில்லி தண்ணீரிலிட்டு நன்றாக கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுத்து கொள்கின்ற ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் நம்முடைய வாழ்வியல் முறையில் கொண்டு வர முடியுமேயாயின், இது கூட உணவு, நீர், காற்று, உடற்பயிற்சி, உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய ஆயுர்வேதத்தின் ஏழு சிறப்பு தூண்களுடைய அடிப்படை விஷயங்களை புரிந்து அதை வாழ்வியலாகவே மாற்றி ஒரு மூலிகை தீநீராக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை தொடர்ந்து ஒரு ஏழு மண்டல காலம் செய்கின்ற ஒரு முயற்சி மட்டும் நம்மால் முடியுமேயானால், குழந்தை செல்வம் மட்டுமல்ல, ஆரோக்கியமான சந்ததியோடு ஆயுள் முழுவதும் நம்மால் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் மூன்றாம் வாரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.